ஸ்ரீ இராமாயணம் பாகம் பதினாறு. சத்திய வசனத்தையுடைய அனுமார் கூறுவாராயினார். எம்பெருமானே, வானுலகில் நிகழ்ந்த ஒரு விழாவில் ஆதித்தனுடைய தேர்பாகனாகிய அருண்பகவான் பெண் குரங்காக வடிவெடுத்தனன். அப்பொழுது அப்பெண் குரங்கை இந்திரன் மருவிப் பிறந்தவன் வாலி. அப்பெண் குரங்கை ஆதித்தன் மருவிப் பிறந்தவன் சுக்ரீவன். வாலியும் சுக்ரீவனும் எழுபது வெள்ளம் வானர சேனைகளுடன் கிட்கிந்தையை அரசு புரிந்து வந்தார்கள். வாலியின் மனைவி தாரை, சுக்ரீவன் மனைவி ருமாதேவி. திருமாலின் அம்சமாகிய உபேந்திரன் அங்கதனாக வந்து பிறந்தான். வாலி அளவில்லாத வலிமையை உடையவன். தன்னை எதிர்த்துப் போர் புரிபவரின் வலிமையில் பாதி வலிமை அவன்பால் ஏதும். இது சிவபெருமான் கொடுத்த வரம். தேவரும் அசுரர்களும் பாற்கடலை பலநாள் கடைந்தும் அமிர்தம் தோன்றாமையால் வருந்தினார்கள். சிவ பூஜை செய்யும் பொருட்டு அங்கே சென்ற வாலி ஒருவனே பாற்கடலைக் கடைந்து கடைந்து அமிர்தம் தோன்றுமாறு செய்தான். ஆதிசேஷன் கிடந்து தாங்கும் உலகை இவன் நடந்து தாங்குவான். அவனுடைய மார்பில் முருகனுடைய வேல் செல்லாது, அவனுடைய வால் செல்லாத இடத்தில் மட்டும் இராவணனின் செங்கோல் செல்லும். ஒரு சமயம் மாயாவி என்ற கொடிய அரக்கன் வாலியிடம் போர் செய்து தோற்று ஒரு பிலத்துவாரத்தில் ஒளிந்து கொண்டான். அவனைத் துரத்திக் கொண்டு வாலியும் பிலத்துவாரத்தின் உள்ளே சென்றான். பிலத்துவாரத்தினுள் வாலியும் மாயாவியும் இருபத்தெட்டு மாதங்கள் போர் புரிந்தார்கள். அண்ணுக்குத் துணை செய்யச் சுக்ரீவனும் பிலத்துவாரத்துக்குள் நுழைய முயன்றான். வானர வீரர்கள் தடுத்து நிறுத்தினார்கள். மாயாவியை வாலி கொன்றான். அவனது உதரம் பிளவின் முகப்பில் கொப்பளித்து வந்தது. அதைக் கண்டு அஞ்சிய வானரர்கள் சிறு சிறு குன்றுகளைக் கொண்டு வந்து பிலத்துவார முகப்பை அடைத்துச் சுக்ரீவனைக் கொண்டு போய் அரசனாக முடிசூட்டினார்கள். சுக்ரீவன் பலமுறை மறுத்தும் வானரர்கள் கேட்கவில்லை. வாலி மாயாவியை வதைத்துவிட்டு முகப்பில் அடைந்திருந்த குன்றுகளைக் காலால் உதைத்துத் துகளாக்கி, இதைச் செய்தவன் சுக்ரீவன் என்று கருதி அவனை அடித்து இடர்படுத்தினான். சுக்ரீவன் வாலியின் காலில் வீழ்ந்து, அண்ணா, என்னை கோபிக்காதே. இதை நான் செய்யவில்லை. தாங்கள் இருக்க நான் அரசு புரிவேனா? தலையிருக்க வால் ஆடுமா? நான் உனக்கு என்றும் அடிமை என்று கூறியும் சினந்தணிந்தானில்லை. எட்டு திக்குகளிலும் உதிரம் சிந்த விரட்டி விரட்டி அடித்தான். இம்மலைக்கு வந்து உயிர் தப்பினான் சுக்ரீவன். சுக்ரீவனுடைய மனைவி ருமாதேவியையும் வாலி தனக்கு மனைவியாக்கிக் களங்கப்படுத்திக் கொண்டான். தம்பிக்குத் தன் அரசைக் கொடுத்த தயாநிதியாகிய ராமர் இதனைக் கேட்டுப் பொறுப்பாரோ? அவரது கண்கள் சிவந்தன. மணியதரம் துடித்தது. சுக்ரீவா, வாலி இருக்குமிடம் காட்டு. அவனைக் கொன்று உனக்கு முடிசூட்டுவேன் என்று கூறினார். வாலியை ராமபிரானால் கொல்ல முடியுமா என்று சுக்ரீவன் ஐயமுற்றான். அனுமார் சுக்ரீவனை தனியாக அழைத்துக் கொண்டு போய், மன்னவனே, அளவில்லாத வலிமையுடைய வாலியை ராமர் கொல்லக் கடவாரோ என்று நீ சந்தேகப்படுகின்றனை. வானளாவிய மாற்றங்களை ராமருடைய கணை துளைக்குமானால் வாலியின் மார்பையும் துளைக்கும். நாம் இதனைச் சோதித்து அறியலாம் என்று கூறினார். இருவரும் சேர்ந்து போகின்ற வழியில் வானளாவிய ஏழு மரங்கள் நிற்கின்றன. கல்லினும் இரும்பினும் வலியதாக இருந்தன. சுக்ரீவன் ராமரை நோக்கி, இந்த மரங்களைத் துளைக்க இயலுமா என்று வினவினான்.
ராமர் நமது ஆற்றலை இவன் சோதிக்க எண்ணுகிறான் என்று எண்ணிக் கோதண்டத்தை எடுத்து எட்டு திசையும் செவிடுபட நாணொலி உண்டாக்கினார். அதைக் கேட்டு வானரங்களும் வானவர்களும் எட்டு திக்கிலும் ஓடி ஒளிந்தார்கள். லட்சுமணர் ஒருவர்தான் அஞ்சாமல் நின்றார். மற்றவர்கள் உடலும் குடலும் நடுங்க ஓடினார்கள். ரகுநாதர் சிறந்த பாணத்தை ஏவினார். அது ஏழு மரங்களையும் துளைக்க அந்த ஏழு மரங்களும் வேரோடு வீழ்ந்தன. ஏழு என்ற எண்ணிக்கையுடைய ஏழு முனிவர்களும் ஏழு கடல்களும் ஏழு மாதாக்களும் ஏழு மேகங்களும் ஏழு உலகங்களுடன் ஏழு மலைகளும் ஏழு குதிரைகளும் அஞ்சு ஏழு என்ற எண்ணிக்கையில் ராமர் பாணம் துளைக்குமோ என்று நடுங்கி நின்றன. இதைக் கண்ட சுக்ரீவன் ஒரு மரத்தை துளைப்பதே அரிது. ஒரே பாணத்தால் ஏழு துளைத்தார் என்றால் இது மிகவும் பாராட்டுக்குரியது. இந்த மரங்களைத் துளைத்து கணை வாலியின் மார்பையும் துளைக்கும் என்று ஐயம் தீர்ந்தான். ராமரை துதி செய்தான். பின்னர் அவர்கள் போகிற வழியில் துந்துபியின் எலும்பு மலை போல் கிடந்தது. ராமர், சுக்ரீவா, இது என்ன எலும்பு என்று கேட்டார். சுக்ரீவன், ஐயனே, துந்துபி என்ற அரக்கன் என்ற கொடிய அரக்கன் மலை போன்ற கரிய பெரிய வடிவை உடையவன் வாலியிடம் போருக்கு வந்தான். வாலி அவனுடன் கடும்போர் புரிந்து அவனைக் கொன்றான். அவனுடைய உதிரம் எங்கும் சிந்தின அவனுடைய எலும்பே இது என்றான். ராமர் லட்சுமணர் பார்த்து, தம்பி, நீ இதனை அகற்று என்றார். லட்சுமணர் கால் பெருவிரலால் உந்தினார். அந்த துந்துபியின் எலும்பு பிரமலோகம் வரை சென்று மீண்டும் மண்ணுலகில் வீழ்ந்தது. சுக்ரீவன் லட்சுமணருடைய பேராற்றலைக் கண்டு இவர் ராமபிரானுக்கு ஆற்றலில் இளையான் என்று மதித்து துதித்து மகிழ்ந்தான். ராமபிரான் தம்முடைய அன்பர்களுடன் ஒரு சோலையில் அமைதியாக அமர்ந்தார். அப்பொழுது சுக்ரீவன் ரகுநாயகனை வணங்கி, ஐயனே, நாங்கள் இந்த மலையின் உச்சியில் ஒரு சமயம் இருக்கும் பொழுது ராவணன் ஒரு பெண்மணியை கவர்ந்து செல்வதைக் கண்டோம். அந்த பெண்மணி நாங்கள் தூதுவர்களாகத் தங்களை சந்திப்போம் என்று கருதியோ யாதோ தன் அணிகலன்களைக் கழற்றி கண்ணீர் துளிகளோடு எங்களை நோக்கி விட்டெறிந்தாள். அந்த அணிகலன்களை நாங்கள் பாதுகாவலாக வைத்திருக்கின்றோம். எம்பெருமானே, அதனைக் கொண்டு வந்து காட்டுவேன். அது அம்மையின் அணிகலன்களா என்று பாருங்கள் என்று கூறி சீதாதேவியின் அணிகலன்களைக் கொண்டு வந்து பெருமாள் திருமுன் வைத்தான். ராமர் அந்த அணிகலன் பொதியை அவிழ்த்துக் கண்ணுற்றார். அவையனைத்தும் தேவியின் அணிகலன்கள். இவை அத்திரி முனிவரின் அருந்தவ பத்தினியாகிய அனுசூயை தேவிக்கு தந்தவையாகும். ராமர் அவற்றைக் கண்டு கண்ணீர் வடித்தார், உள்ளம் துடித்தார். தம்பி லட்சுமணா, இந்த தலையில் அணியும் நவரத்ன பதக்கம் உன் அண்ணியினுடையதுதானே பார். அண்ணா, இது எனக்குத் தெரியவில்லை. தம்பி, இந்த தோடு உன் அண்ணியினுடையதுதானே? தெரியவில்லை அண்ணா. தம்பி, இந்த கண்டமாலை உன் அண்ணியினுடையதுதானே? தெரியவில்லை அண்ணா. தம்பி, இந்த வளையல்கள் உன் அண்ணியினுடையதுதானே? தெரியவில்லை அண்ணா. தம்பி, இந்த பொட்டியானம் உன் அண்ணியினுடையதுதானே? தெரியவில்லை அண்ணா. தம்பி, லட்சுமணா, இந்த காலாழி உன் அண்ணியினுடையதுதானே? அண்ணா, இது என் அண்ணியினுடையதுதான், சந்தேகமில்லை என்றார். தொடரும்.